வாணியம்பாடியை பொறுத்த மட்டும் பார்த்தோன்னா அந்த ஏற்காலைங்க தான் வந்து நிறையா வரும். ஏற்காலை அந்த பசுமாடு நம்ம வரும்போது கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து வாங்கி சேல் ஆகிடுங்க. நல்லா சென மாடு, நல்லா பெருவட்டான மாடு. ஸோ இங்கேயும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா சென மாடுங்க. நம்மள்தானா? நம்மள்தா? சரி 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 சரி. எவ்வளோ முடிஞ்சிச்சு ஏன்னா? எவ்வளோண்ணா முடிஞ்சிச்சு?
முப்பத்தஞ்சு வேணும்.
வாங்கிட்டீங்க? சரி சரி சரி. செனையாக இருக்கு போல.
நல்லா இருக்கு.
செனை தானே?
கண்ணு போட்டு மாட்டேங்குது.
கண்ணு போட்ட மாடா? ஆஹா. கண்ணோடே இல்லை கண்ணு இல்லாமல்?
கண்ணு இல்லாம.
ஓ சரி சரி சரி. இது கண்ணு போட்ட மாடு தாங்க. Super super. ஜவாது மலையில் மட்டும்தாங்க இந்த மாதிரி மாடுங்கள்லாம் கிடைக்கும். சூப்பர்.
ஆ பாருப்பா,
கொம்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு.
நேர் நேராக இருக்குது. நேர் நேராக இருக்கும்.
நம்ம ஊர் மாடுங்க இதெல்லாம், ஜவாது மலை மாடுங்க.
ஜவாதி மால் மாடு டிவிலே போடலையா? ஒன்னேவா?
டிவியாக வச்சிருக்கிறேன் நான் போடுறதுக்கு ஒன்று. Super super. பாருங்க, இவர் தான் எல்லா சந்தைக்கும் வந்துடுறாரு. என்னை வந்தாலும் உயிரோட விட மாட்டேங்கிறாரு. டிவியில் போட்டுறேன், போட்டு போடுறா. அப்படியே ஒரு ஆய் சொல்கிறேன். பாய் பாய் பாய். இதுவும் நம்ம ஜவாது மலை மாடுங்க தாங்க. கொம்பு பார்த்தீங்களா எப்படி இருக்க? ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க கொம்பு, சரியான கொம்புங்க. இங்கே நிற்கிறதும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜவாது மலை மாடுங்க தான். ஃபுல்லாக எல்லாம் ஜவாது மலை மாடுங்க தான் எல்லாம்.
நீங்கள் தலைவரே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கே ஒரு ஜோடி நிற்கிதுங்க பாருங்க. இதுவும் ஏற்காலைங்க. மற்றபள்ளி காட்டுறது பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி சந்தையில் ஓரளவுக்கு ரொம்ப எதிரால கிடைக்காது. ஓரளவுக்கு நல்லா மாடுங்க கிடைக்கும். நல்லா எழுபதாயிரமா? பொய் சொல்லாதையோ. நல்ல மாடுங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லையா, இந்த பக்கமும் நிற்கிதுங்க பாருங்க மாடுங்க. ஏற்காலைங்க பாருங்க, நல்லா இருக்கா ஏற்காலைங்க? சூப்பர். ஆல்ரெடி முடிஞ்சிச்சுங்க. நல்லா தரமான ஏற்காலைங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறாயிரத்துக்கு போயிருக்கும் இந்த ரேட்டு.
வணக்கம் மகளே, நான் கேஎஸ். கரை மாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாணியம்பாடி சந்தை கொஞ்சம் டல்லு தாங்க. மாடுகளே இல்லை. மாடுகளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் வந்து மாடுகளே வந்துருக்குது பார்த்தீங்கன்னா. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஜெர்சி மாடுங்க தான் வந்து ஓரளவுக்கு வந்துருக்குது ஜெர்சி மாடுங்க. மற்றபடி ஹெச்எஃப் மாடுங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தம் கம்மியாக தாங்க வந்துருக்குது. ஸோ வந்துக்கிற மாட்டுங்கள்லாம் அப்படியே வந்து காமிக்கிறேன். ஸோ வியாபாரம் இல்லாதனால வியாபாரிகளும் நம்மக்கிட்ட பேசுறது கொஞ்சம் அச்சப்படுறாங்க, இதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ பாருங்கள், எல்லாம் ஜெர்சி ஜெர்சி தான். வணக்கம் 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 வணக்கம்.
இந்த குணத்துக்கு கூடிய துட்டு, இந்த குணத்துக்கு கூடிய துட்டு உக்காந்து பாரியா. இல்ல இதுக்கு இந்த குணத்துக்கு கூடிய துட்டு பல் வைக்கல கிடையாது, சின்ன கிடையாது, நல்ல டைப்பு டைப் எப்படி இருக்குது புரியுதா? இன்னைக்கு வேலைக்கு சகாய வேலை அது இல்ல சொல்லிக்கிறேன், துட்டு திருப்பி வாங்க கூடாது சொல்லு, அதுக்கெல்லாம் ஆகாது.
ஒன்றாயிரம் ரூபாய் செலவாகுது.
இல்ல வேணாம், நீ நூறு ரூபாய் சம்மாரி மாட்டி மாடு கேளு, நூறு ரூபாய் சம்மாரி மாட்டி மாடு கேளு. இல்ல வேணாம், நான் சொல்லிட்டேன் உனக்கு, இதே சொல்லிட்டேன், நீ எடுத்துட்டு போ, அவ்வளவுதான். நான் ரெண்டே வார்த்தை வியாபாரம்
ஏய்
ஆச்சா, எடுத்துட்டு போனான்னு ஒண்ணுன்னா வேணான்னு சொன்னேன். ஏன்னா ஆ எப்ப சொன்னேன் நான்?
நீ இதே சொல்லிட்டு அதுக்குள்ள
அண்ணா போக இது குண்ணாண்ண, அது வேணாம், இது இது குண்ணாண்ண, நீ கூலி எடுத்துக்கிறாண்ண. ஆ சரி பிடிச்சிக்கோ, என்னத்துக்கு வாயில வந்து மச்சம் பிடிச்சிக்கோ போ, என்னத்துக்கு என்னத்துக்கு போ, நீ என்னத்துக்கு ஒன்பது பேர் பேசிட்டு போ. ஒரு ரூபாய் சமான் நான் போனேன் எங்கிட்ட நான் கொடுக்கணும். சின்ன தப்புனா கூட ஏன்னா அண்ணா ஒரே சின்ன மிஸ்டேக்னா கூட மாட்டு துட்டு கொடுக்காதண்ணா. அண்ணா இந்த துட்டு ஓட்டுன்னு போறியா, ஓட்டுன்னு போ, நான் சொல்லிட்டு வார்த்தை. இல்லைண்ணா வேணாண்ணா விடு, இல்லை வராது புண்ணிப்பட இல்லை வேணாம், அதுக்கெல்லாம் நீ போய் பேசின்னு எல்லாம் பேசக்கூடாது.
ஏ விட
ஆனா யாரு ஓட்டு போனா தம்பி தம்பி எல்லாத்தையும் ஓட்டி பார்த்து போறா துட்டு மனுஷங்க.
ஒரு ஐநூறு ஆயிரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. பர்ஸு பர்ஸு.
வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா. வணக்கம்.
நக்கனாமலை போய்க்கிறங்க, நக்கனாமலை போய்க்கிறங்க.
என்ன இன்னும் இல்லை, நான் போகல. நான் இல்லை, அவர் கலையானந்து போயிருப்பார்.
அப்படிங்களா?
ஆ இல்லை இல்லை, நான் கேஎஸ்ஸு, அவர் கலையானந்து, அவர் தான் போயிருக்கார்.
இந்த மாதிரி இருக்குது, அதான் பார்த்தேன் நான்.
இன்னும் நான் போகல அந்த மலைக்கு.
அப்படிங்களா?
ஆ
ஹலோ.
ஸோ இன்றைக்கி வந்துருக்கு பாருங்கள் எப்படி எல்லாம் ஜெர்சி மாடுங்க, சின மாடுங்க எல்லாமே.
ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் வந்து கன்று போட்டுருங்களா. அது எல்லாம் ஒரு ஏழு எட்டு க ஏழு எட்டு லிட்ரு அந்த மாதிரி தான் கறக்கும். இதெல்லாம் வந்து ஏன்னா அந்த இங்கே இந்த ஏரியாவில் அவ்வளோதான் வந்து கறக்கக்கூடிய மாடுங்க தான் வந்து நிறைய வந்து சேல் ஆகும். ஸோ அதனால் அந்த மாதிரி மாடுங்க தான் வந்து நிறையா வரும். இது பார்த்தீங்களா, இதுவும் சென மாடு தான். இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுவும் சென மாடுங்க தான். இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ சென மாதிரியே இருக்கும். கன்று போட்ட மாடும் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வாங்கும் போதும் பார்த்து வாங்கணும், கேட்டு வாங்கணும். கன்று போட்ட மாடு கன்று பிரிச்சுட்டு கூட எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து பக்காவாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் மாடு வந்து வாங்கணும். செனையாண்ணா அது? சரி சரி சரி, செனை தாங்க இதெல்லாம். ஒரு எச்ச பொண்ணு பெருசாக ஒன்று பிடிச்சிட்டு வராங்க பாரு. இதெல்லாம் வந்து சின்ன மாடு தாங்க, பெரிய மாடெல்லாம் இல்லை. ஃபஸ்ட் ஈத்து இந்த மாதிரி மாடு தாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக லென்த்து வாக்குலேயும் செம்மையாக இருக்குது மாடு. இதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபதாயிரம் போதுங்க அந்த மாதிரி மாடு ஹெச்எப்பில். இங்கே நிற்கிறதுங்க பாருங்க, எல்லாம் ஜெர்சி ஜெர்சி மாடுங்க, எல்லாம் ஜெர்சி மாடுங்க. மதிக்க மாட்டேங்குதுங்க மாடு. கண்ணுக்குட்டிங்க இந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாம் கண்ணுக்குட்டிங்க. இன்றைக்கி வந்து கண்ணுக்குட்டிங்க. காலையில் வரும்போது கண்ணுக்குட்டிங்களே இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி ஓரளவுக்கு அப்படியே கண்ணுக்குட்டியே நிற்குது லைனில். எல்லாம் பத்து பதினஞ்சு இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து ரேட்டு போயிட்டு இருக்குது. சைஸுக்கு தகுந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்க.
போன் பண்ணாங்க, சந்தைக்கு போயிட்டேன், திருப்பி பண்ணா எடுக்க மாட்டேன்.
அண்ணா பார்த்துங்க, கலரு டிஃப்ரெண்ட்டான கலர்லாம் கண்ணுக்குட்டியை கொண்டு வந்திருக்காரு பாருங்க. கலர் வந்து வித்தியாசமாக இருக்குது ஒரு கலர். அது ஜெர்சி குட்டி சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்க. ரெண்டு பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சி குட்டி தாங்க. ஹெச்எப் குட்டி ஒன்று ரெண்டு இருக்குது, இது எல்லாம் ஜெர்சி குட்டிங்க தான். அந்த குட்டிங்கெல்லாம் பாருங்கள், வாணியம்பாடி சந்தையில் குட்டிங்க வாங்கினா கூட வாணியம்பாடி சந்தை வரலாம். அதே போல் மற்ற பள்ளியெல்லாம் குட்டிங்க கிடைக்கும். இந்த பக்கம் பாருங்கள், எருமை குட்டிங்க இருக்குது பாருங்கள், எருமை குட்டி.
பூசாரி வியாபாரம் முடிச்சுட்டு சாப்பிட்டு கூட வந்துட்டியா பூசாரி? ஓ ஓ சரி சரி சரி, வாங்கிக்கோ. வாங்காத அங்கே ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கக்கூடாது சொல்லிட்டேன். சரி சரி, வியாபாரத்தை பாருங்க. இந்த இரவங்க இதெல்லாம் ஒரு மூணாயிரம், மூணாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட கிடைக்குது ஒவ்வொரு சீசனில் பார்த்தீங்கன்னா இறம கண்டுக்குட்டி. ஓகே, வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.